இன்று நம் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் வள்ளல் திரு ந. கிருஷ்ணசாமி ஐயா அவர்களின் நூற்று பதினான்காவது பிறந்த நாள். வறுமையை கடந்து பார் செல்வம் வரும், அழுகையை கடந்து பார் தைரியம் வரும், தோல்வியை கடந்து பார் வெற்றி வரும், அதன் பின்னே சென்று பார் மகிழ்ச்சி வரும், அது நிச்சயம் உன்னை தொடர்ந்து வரும். ஆம், வறுமையை கடந்து சரித்திரம் படைத்தவர் ஐயா அவர்கள். கல்வி கொடை தந்த கொடை வள்ளல் அவர். இவரின் பெருமை பாடி வாழ்த்தவே இந்நாள் வாய்த்தது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவ செல்வங்களை இந்நாளில் வாழ்த்தவும் பரிசளிக்கவும் எம் பள்ளி என்றுமே தவறியதில்லை. முத்தாய்ப்பாக இவ்விழாவை மேலும் மெருகூட்ட வருங்கால தலைமுறையான எம் மாணவ செல்வங்களுக்கு ஊக்கமூட்டிடவும் கல்வியின் முக்கியத்துவத்தையும் கல்வியால் பெறும் மேன்மையை உரைத்திடவும் ஒரு நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறான இப்பெருமை மிகு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வரவேற்பதில் அகமகிழ்கின்றோம். விழாவின் முதல் நிகழ்வாக செய்க செயல்கள் சிவத்தடை நின்றன தேவன் உரைத்தனனே மனமே பொய் கருதாமல் அதன் வழி நிற்பவர் பூதளம் மஞ்சுவரோ, ஆன்ம ஒளிக்கடல் மூழ்கி திளைப்பவர்க்கு அச்சம் உண்டோடா மனமே தேன்மடை இங்கு திறந்தது கண்டு தேக்கி திரிவமடா. ஆம், ஆன்ம நெறியில் இறையை வணங்கி விழா இனிதே நடந்தேற வேண்டி துதிபாட வருகின்றனர் எம் பள்ளி மாணவ செல்வங்கள்.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாக மங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாக மங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியே உன்றன் அடி சேராய். தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியே உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதி அருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு மதி அருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலாய். மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலாய். பவனி வரவே உகந்து மயிலிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீராய். பவனி வரவே உகந்து மயிலிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்து கழல் வீராய். பரமபதமே சிரித்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமே சிரித்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.
Thank you, dear students. Distinguished guests, scholars, we stand on the brink of a remarkable journey, one that we'll embark upon together, filled with learning, experience, and enlightenment. It's traditional and symbolic to start such a journey with the lighting of a lamp. Just as light removes darkness, knowledge removes ignorance. We are being graced today by the presence of our esteemed guest of the day, who we enthusiastically invite to the stage to kindle the lamp.
शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
சொல்லொன்று தீட்டி தீட்டிடவே ஓர் ஆயிரம் நொடி பொழுது செலவழித்து, இரவெல்லாம் விழிகளை சேகரித்து, நாளெல்லாம் மூச்சு ஒன்றே உணவாக சுவாசித்து தீட்டிட்ட தீந்தமிழ் திரவியம் அவர் உரைத்திட்ட சொல் ஓவியம். ஆம், விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வரவேற்று சிறப்பு விருந்தினராய் வருகை புரிந்துள்ள நம் சிறப்பு விருந்தினர் மதுரை திரு வி ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களை அறிமுகம் செய்து வைக்க வருகிறார் எம் பள்ளியின் தமிழ்தாய் திருமதி சுமதி அவர்கள்.
தாளாளர் உள்ளிட்ட சபைதனை வணங்கி மகிழ்கின்றேன். வாழும் காலத்தில் தன்னை செதுக்கிக் கொண்டு மற்றவர்களுக்கும் பாதை அமைத்து கொடுத்த வள்ளல் அவர்களின் நூற்று பதினான்காவது பிறந்தநாள் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் பள்ளியின் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகின்றேன். வள்ளலின் வழிதொட்டு கல்லாமை போக்கி கல்வியை செழிப்பாக்கி உயரிய எண்ணங்களோடு கடின உழைப்போடு தொலைநோக்கு பார்வை கொண்டு ஓடை நீர் போல அனைவருக்கும் பயன்பட்டு எங்களுக்கெல்லாம் ஊன்றுகோலாய் வாழ்ந்து வரும் எங்களின் தாளாளர் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். ஊர் கூடி தேர் இழுப்பது போல மாணவர்களையும் ஆசிரியர்களையும் ஒன்றிணைத்து பள்ளியின் வளர்ச்சியை குறிக்கோளாக கொண்டு மாணவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாய், தன்னிடம் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு நல்ல தோழியாய், பெற்றோர்களுக்கு நம்பிக்கையாய், பதவியிருந்தும் பணிவோடு நடக்கும் எங்களின் பாசத்திற்குரிய முதல்வர் அவர்களை வரவேற்று மகிழ்கின்றேன்.
அன்பும் அடக்கமும் அணிகலனாய் பூண்ட நங்கை, பழகுவதில் எப்போதும் எளிமை, அலுவலக பணியில் அபார திறமை, பள்ளி என்னும் விருட்சத்திற்கு அதன் வளர்ச்சிக்கு எருவாய் பாடுபடும் எங்களின் மேலாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். எங்கள் பள்ளி மாணவர்களின் உள்ளத்திற்கு உரம் போட்டு உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தும் நோக்கத்திற்காக வந்திருப்பவர். பட்டங்களும் பதவிகளும் பல பெற்று பாரோர் போற்றும் நல்லுள்ளம், கனவுகளை சுமக்கும் மாணவர் சமுதாயத்திற்கு கருத்து விதைகளை விதைப்பவர், ஞாபக சக்தியின் பிறப்பிடமாய் சரளமாய் வந்து விழும் தமிழ் பேச்சுக்கு சொந்தக்காரர், சிறப்பு விருந்தினர் தமிழ் இளவல் மதுரை வி. ராமகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். சங்கத்தமிழ் இவர் நாவில் நர்த்தனமாடும், மடை திறந்த வெள்ளமென அருவியாய் கொட்டும் பேச்சு, மாணவர் சமூகத்திற்கு முன்மாதிரியானவர். ஔவையும் வள்ளுவனும் பாரதியும் மட்டுமல்லாது வாழும் தலைமுறை கவிஞர்களும் இவர் நாவில் ஆனந்த நடனம் புரிவார்கள். பிறந்த நாள் கேக்கின் மேல் வைக்கும் செர்ரி பழம் போல கண்ணதாசன், வாலி, வைரமுத்துவின் பாடல் வரிகளும் அவ்வப்போது முத்தாய்ப்பாய் முந்தி வந்து விழும். உலகை விஞ்சும் தமிழ் இவர் நாவில் கொஞ்சி விளையாடும். தன்னம்பிக்கை பேச்சாளர், வாழ்வியல் ஆலோசகர், பாடலாசிரியர், கவிஞர், எழுத்தாளர் என பன்முக திறமை கொண்ட தம்பி வி. ராமகிருஷ்ணன் அவர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையை சொந்த ஊராக கொண்டவர். கணினி அறிவியலில் இளங்கலை பட்டமும், சென்னை வேலம்மாள் பொறியியல் கல்லூரியில் எம்சிஏ முதுகலை பட்டமும், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் எம்பிஏ பட்டமும் பெற்றவர். கணினி அறிவியல் மற்றும் வணிக நிர்வாகம் கற்றதால் ஒரு தொழில் முனைவோராக வெற்றிகரமாக வாழ்க்கையை நிறுவ அவருடைய கல்வி அடிப்படையாய் இருந்தது. அதுவே டிஜிட்டல் மற்றும் நிகழ்வு மேலாண்மை நிறுவனமான நேம் அண்ட் ஃபேமை உருவாக்க உதவியது. மொழிநடை அறிவும் தமிழ்நடை தெளிவும் மேடைகள் இவருக்கு வரவேற்பு கம்பளம் விரித்தது. நூல்களின் வாசிப்பை சுவாசிப்பாக கொண்டார், நேசிப்பாக கொண்டார். நூல் அறிவோடு அனுபவ அறிவையும் குழைத்து கொடுத்ததால் கேட்போரை கட்டி இழுக்கும் வசீகர பேச்சுக்கு சொந்தக்காரரானார். சன் நெட்வொர்க்கில் தொகுப்பாளராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். நகைச்சுவை நடிகராக பரிணாமம் பெற்றார். விஜய் டிவி, கலக்கப் போவது யாரு, சன் டிவி, அசத்தப் போவது யாரு போன்ற தமிழ் தொலைக்காட்சிகளில் நடித்துள்ளார். தமிழ் மீது கொண்ட பேரன்பினாலும் அசைக்க முடியாத தன்னம்பிக்கையினாலும் அயராத உழைப்பினாலும் வருங்கால தலைமுறையினருக்கு ஒரு வழிகாட்டியாக வாழ்ந்து வருகிறார். கூரிய அறிவு, ஆழமான புலமை, தெளிவான சிந்தனை பெற்றதால் காத்திருங்கள் காதலிப்போம், ஒரு நிமிட கதை, கதைப்போமா, பாட்டி I love you போன்ற நான்கு புத்தகங்களை வெளியிட்டுள்ளார். ஒரு நிமிட கதை மூலமாக சமூக வலைதளங்களில் மக்களின் மனதை கவர்ந்துள்ளார். இன்றைய நவீன உலகில் வளரும் தலைமுறையினிடையே நம்பிக்கை சார்ந்த செய்திகள் ஏற்றுக்கொள்ளவும் ஏற்றுக்கொண்டதை நடைமுறை படுத்தும் விதத்தில் தனது பங்களிப்பை மாணவர் சமூகத்திற்கு கொடுத்து வருகிறார். இவரது காணொளிகள் பலரது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக இருக்கிறது.
கலைஞர் டிவி அறம் பொருள் அறிவு நிகழ்ச்சிகளில் நகைச்சுவை பேச்சாளராகவும் தன்னம்பிக்கை பேச்சாள பேச்சாளராகவும் பங்கேற்று தற்போது சன் டிவி குழுமத்தின் இந்த நாள் இனிய நாள் என்ற நிகழ்வை நடத்தி வருகிறார். தமிழ் இளவல், தமிழ் நதி, இளைய பாரதி, அறுபது நொடி அரசன் போன்ற பட்டங்களை பெற்று இருபது வருடமாக தமிழ் மேடைகளில் பயணித்து வருகிறார். மற்றும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ரோட்டரி சங்க நண்பர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர், பத்திரிகை துறை, ஊடகத்துறை, அல்லி மலர் அரும்புகளாய் அழகாய் காட்சி தந்து கண்களில் கனவோடு காத்திருக்கும் கண்ணின் மணியை ஒத்த மாணவ செல்வங்கள் என அனைவரையும் அன்போடு வரவேற்று மகிழ்கின்றேன். தம்பியை பற்றி குழந்தைங்கிட்ட சொல்லணுமே, சரி தம்பியை பற்றி அவருடைய செய்திகளை தெரிஞ்சுக்கலான்னு இணையத்தில் போய் தேடினேன். அவருடைய பேட்டி ஒன்றுத்த படித்தேன். அது அந்த பேட்டியை பார்க்கும்போது என் உள்ளம் மட்டும் இல்லை, கேட்குறவங்களுடைய எல்லா உள்ளமும் கவரும்னு நினைக்கிறேன். அதனால் இங்கே பதிவு பண்ணுறேன். மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர், அதுக்கு ஒரு வரைவிளக்கம் கொடுக்குறாரு. அடுத்தவங்க மோட்டிவேட் பண்ணிலாம் ஒருத்தர் மோட்டிவேட் ஆக மாட்டாங்க. ஊக்கம் என்பது அவங்கவுங்க உள்ளத்திலே இருக்குது. அதை கொஞ்சம் தூண்டி விட்டால் போதும். ஏதோ உனக்கு முன்னாடி படித்த ஒரு சீனியர் மாதிரி நான் படித்தது, நான் கேட்டது, நான் சொன்னதை நான் பகிர்ந்துக்க வரேன். இந்த தன்னடக்கமே தமிழக மேடைகளில் அவரை தலை நிமிர வைத்துள்ளது. பாற்கடலை கடைந்துவிட்டு அமிர்த கலசத்திற்கு காத்திருக்கும் எங்களின் மாணவ செல்வங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் உரையை தாருங்கள். வாய்ப்பளித்தமைக்கும் செவிமடுத்து வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் என்ற வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க நம் சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு செய்யும் தருணம் இது. நம் சிறப்பு விருந்தினர் மதுரை தி திரு வி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்ய தாளாளர் அவர்களை பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family, rise and shine. V V N K M, learn with fun. V V N K Smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.